அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த பதிவில் சோம்பலை பொசுக்கி எப்படி சாம்பலாக்குவது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சோம்பல் இருந்தால் வாழ்க்கையில் நமக்கு எப்படியுமே முன்னேற முடியாமலே இருக்கும். ஸோ இந்த சோம்பலை நம்ம எப்படி ஒழிப்பது அப்படின்னு ஒரு 10 வழிமுறைகள் இருக்குது. அதை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, சோம்பல் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அதை எப்படி நாம் ஒழிப்பது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு மக்களையும் முன்னேற்ற பாதையில் இருந்து சரிவடைவ செய்வதே சோம்பல்தான். சோம்பல் மூலம்தான் ஒருவரின் விதி செயல்படுகிறது. சோம்பல் என்பது பல கெட்ட குணங்களை உடையது. இடத்திற்கு தாமதமாக போவது, ஒரு செயலை உடனே முடிக்காமல் தள்ளி போடுவது, ஒரு செயலை பாதியில் விட்டு விடுவது, ஒரு செயலை தொடங்குவதற்கு யோசித்து கொண்டே இருப்பது, போர் அடிக்கிறது என்று சொல்வது, இப்படி பல வகை வெளிப்படுத்துதல்தான் சோம்பல். அதிகம் சுறுசுறுப்பாக இருப்பது சில சமயங்களில் பரபரப்பாக மாறி மன அழுத்தத்தை ஏற்படுத்தி விடுகிறது. ஆதலால் சோம்பலாக இருப்பதும் சரியல்ல, பரபரப்பாக இருப்பதும் சரியல்ல. இதயம் இயல்பாக துடிப்பதை விட்டு குறைவாக துடித்தால் அது ஆபத்தை விளைவிக்கும். வேகமாக துடித்தாலும் ஆபத்துதான். இதயம் ஒரே சீராக ஓய்வின்றி துடித்தால் பாதகமில்லை. அதுபோல் நம் மனமானது நம்மை ஒரே சீராக கொண்டு செல்லுமானால் சோம்பலை அழித்து விடலாம். அப்படியானால் சோம்பலும் இல்லாமல் பரபரப்பும் இல்லாமல் வேலை செய்து பழக வேண்டும். வேகமாக போவது வேறு, அவசரமாக போவது வேறு. அதேபோல் சோம்பலாக இருப்பதற்கும் ஓய்வாக இருப்பதற்கும் ஒரு நூலிழைதான் வேறுபாடு. கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுவிட்டால் ஓய்வு சோம்பலுக்குள் நம்மை தள்ளிவிடும். உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் அதை முடக்கி போடுவது மனம்தான். ஆரோக்கியமாக இல்லாவிட்டாலும் அதை வலுப்படுத்துவதும் மனம்தான். உடல் என்பது மனதின் கருவிதான். மனம்தான் உடலை இயக்குகிறது. பிறந்ததிலிருந்து நம் மனம் சொல்வதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். முதல் முதலாக அதையே கேள்வி கேட்கும் போது பதில் சொல்ல முடியாமல் விழிக்கும். ஆனால் அது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. மனம் என்பது என்னுள் இருக்கிறது. அந்த மனதை நான் என் ஆளுகைக்குள் வைத்திருக்க வேண்டும். அவன்தான் இயல்பான மனிதன். ஒரு மனிதன் சுதந்திரமானவனாக ஆக வேண்டுமானால் அவன் மனதின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட வேண்டும். நம்மை நாமே ஆள்வது என்றால் முதலில் நம் மனதை ஆள கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கல்வியை வேறு எங்கும் கற்க முடியாது. மற்றவர்கள் பெற்ற அனுபவத்தின் மூலமும் நாமே பெற்ற அனுபவத்தின் மூலமும் தான் வாழ்க்கைக்கான கல்வியை நாம் அறிய முடியும். மனதை பழக்குவதுதான் கல்வி. முதலில் மனதை பழக்க வேண்டும். மனதில் இந்த சோம்பல் எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்பதை கண்டறிய வேண்டும். அதைத்தான் தன்னறிதல் என்று சொல்கிறார்கள். தன்னை அறிந்து செயல்பட்டாலே சோம்பல் மறைந்து போகும். எல்லா கெட்ட குணங்களும் நல்ல குணங்களும் மனம் சார்ந்தவை. மனதை நாமே இயக்க வேண்டும். மனதிலிருந்து நாம் பிரிந்து தனியே இயங்க வேண்டும். அப்போதுதான் நாம் மனதை இயக்க முடியும். மனதை சரியாக இயக்க முடிந்தால் சோம்பல் என்ன, எதை வேண்டுமானாலும் பொசுக்கி சாம்பலாக்க முடியும்.
அதனால் நாமும் சோம்பல் என்ற கெட்ட குணத்தில் இருந்து விலகியே இருக்க வேண்டும். சோம்பல் மாதிரி இருந்தால் நாம் அதிலிருந்து எப்படி தள்ளி இருக்கலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.